வாங்க.
வந்துட்டோம்.
ரொம்ப டயர்டாக வர மாதிரி இருக்குது.
ஆமாம்,
என்ன சொன்னாங்க மேமு? அஸ்பியா
ஒன்றும் சரி. தாத்தா எனக்கு தேனி கொடுக்கல.
ஏன் இருந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறாரு. வீட்டில்
அவ்வளோதான் அவ்வளோதான் தீனியாங்க.
முறுக்கு வாங்கினேன், மிச்சர் வாங்கினேன், பூந்தி.
அதெல்லாம் அன்றைக்கே காலியாச்சு.
ஆ, எவ்வளோ முறுக்கு?
அன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டோம் நேற்று.
பேக்கரி ஒரு மிச்சரா?
இல்லை, பேக்கெட் சின்ன பேக்கெட் இருந்துச்சு.
ம், என்னால் எடுத்துகிட்டு வரலையோ?
ம் அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஹிந்தி ரிவிஷன் ரெண்டு ஹவர் தான் இருக்குன்னு நினச்சா நாலு ஹவர் இருக்குது. எப்பயுமே நாலு ஹவர் தான், எப்பயுமே நாலு ஹவர் தான்.
சத்தமாக பேசு.
ஆனால் இப்போ கம்யூனிகேஷனுக்காக படிக்க வைக்கணும்னு சொன்னாங்களா, ஆனால் இப்போ நாலு ஹவர் உட்கார வச்சுட்டாங்க.
ம் ம்
ஓவராக.
ஹிந்தி நல்லா படிக்கணுன்னு தான் உட்கார வச்சுருப்பாங்க.
ரிவிஷன் பத்து பத்து டைம் அப்பா, எல்லாத்தையும் கொஸ்டின் ஆன்சர் கூட பத்து பத்து டைம் எப்படி எழுதுறது?
ம், அஸ்பியாவுக்கு என்ன பண்ணாங்க?
ஒன்றும் வரல.
அஸ்பியாக்கு ரிவிஷன் இல்லை, கிளாஸ் நடக்குது.
ஒன்றுமே பண்ணலையா? ம்,
எங்களுக்கு தான் ரிவிஷன் வச்சுதான்.
மேடம், சின்ன மேடம், ஏன் மேடம் டயர்டாக இருக்கீங்க?
எனக்கு ஏதாச்சும் வேணும், புது தீனி.
தீனி வேணுமாங்க மேடம்? என்னங்க மேடம் வேணும் உங்களுக்கு? சொல்லுங்கள் மேடம். ஸ்நாக்ஸ் என்ன வேணும் பிள்ளைக்கு? பிள்ளைக்கு முடி வளர்ந்துருச்சே, அழகாக இருக்குதே பிள்ளைங்க.
எனக்கு கேக் தான் வேணும். கேக்கு, பிளேன் கேக்கு,
ம், பிளேன் கேக் வேணுமா? சொல்லியிருந்தா நேற்று வாங்கிட்டு வந்திருப்பேன் தான். நீ ஒன்றுமே சொல்லலை. அம்மாட்ட சொல்லியிருக்கலாம் தானே.
இன்னைக்கு ஒரு பொண்ணு வேண்டி சாப்பிட்டுச்சு க்ரீம் கேக்.
ம், பிளேன் கேக்கா க்ரீம் கேக்கா?
க்ரீம் கேக்
பிளேன் கேக்கு வேணும்
பிளேன் கேக் வேணுமாடி பிள்ளைக்கு?
எனக்கு இப்போ வேணும்.
ஓடு போய் கடையில் போய் வாங்கிட்டு வா. நடந்து ஓடி வாங்கிட்டு வரியா?
எந்த கடை?
ஆ, எங்கே கடை இருக்குதோ அங்கே தான் போகணும்.
எந்த கடை?
ஏ அஸ்பியாவுக்கு முடி வளர்ந்துருச்சு, பிள்ளைங்க என்ன சொன்னுச்சு?
ஒன்றும் சொல்ல
ஏ அஸ்பியாவுக்கு பெரிய முடியாக இருக்குதுன்னு சொல்ல.
இதோட பிள்ளைங்களுக்கு நிறைய முடி இருக்கு.
ம், உங்கள் கிளாஸ் பிள்ளைங்களுக்கா?
இல்லை.
இந்த மா கனிஷ்கான்னு ஒரு பொண்ணுக்கு இருக்குல்ல, மகாலட்சுமின்னு ஒரு பொண்ணுக்கு இருக்குல்ல.
ம்
ஏ, அதுக்குலாம் முடியே வரல.
ம் இங்கே
அப்போ ஒரு பொண்ணு வெள்ளையா இருக்குல்ல, நிறைய முடி வச்சுக்கா, அதை பொண்ணு.
இங்கே முடி கொட்டி இருக்குது காட்டு.
ஒன்னே மாதிரி போட்டா அது சாஜிதா பேகம்
ம்.
வஸ்னி.
உனக்கு தெரியுமா? இல்லை இல்லைங்கிற, அவளுக்கு தானே தெரியும்.
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
வேணுமா? சரி போய் வாங்கிட்டு வா.